வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் நீட் தேர்வு நிச்சயம் தமிழ்நாட்டில் இருக்காது. முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. இத்தகைய வாக்குறுதியை அதிமுகவும் பாஜகவும் அளிக்க முடியுமா என்றும் கேள்வி. நீட் தேர்வுக்காக திமுக உண்ணாவிரதம் இருந்தது ஏமாற்று வேலை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காட்டம். திமுக ஆட்சிக்கு வந்த பின்னும் நீட் தேர்வை ரத்து செய்ய இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றச்சாட்டு. மதுரை அதிமுக பொன்விழா எழுச்சி மாநாட்டில் முப்பத்தி இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றம். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து அளிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தல். ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பன்னிரண்டு பேரை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவு. வருவாய்த்துறை செயலாளராக ராஜா ராமனும் தொழிலாளர் நலத்துறை ஆணையராக அர்ச்சனா பட்நாயக்கும் நியமனம். காவிரி விவகாரம் தொடர்பாக நாளை மறுநாள் அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு. கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் தகவல். தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட ஒய் எஸ் ஆர் தெலுங்கானா கட்சித் தலைவர் ஷர்மிளா ஹைதராபாத்தில் கைது. பெண் போலீசார் வலுக்கட்டாயமாக அழைத்து சென்றதால் தள்ளுமுள்ளு பரபரப்பு. ரஷ்யாவின் லூனா டுவெண்டி ஃபைவ் விண்கலம் நிலவின் மேற்பரப்பில் மோதி நொறுங்கியதாக அறிவிப்பு. இந்தியாவின் சந்திரயான் த்ரீ விண்கலம் நாளை மறுநாள் திட்டமிட்டபடி நிலவில் தரையிறங்கும் என இஸ்ரோ தகவல். அயர்லாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி. இந்திய கிரிக்கெட் அணி அபார வெற்றி, தொடரையும் கைப்பற்றி சாதனை. இனி விரிவான செய்திகள். நீட் தடுப்பு சுவர் உடைப்படும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீட் தேர்வை ரத்து செய்யாத மத்திய அரசை கண்டித்தும் தமிழக ஆளுநரை கண்டித்தும் திமுக இளைஞரணி, மாணவரணி, மருத்துவ அணி சார்பில் தமிழ்நாடு முழுவதும் நடத்தப்பட்ட உண்ணாவிரத போராட்டம் மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நீட் தேர்வு விலக்கு கோரி இன்று அனைத்து மக்களின் கோரிக்கையாக மாறியிருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் நீட் தேர்வு நிச்சயம் தமிழ்நாட்டில் இருக்காது என்ற உறுதியை அளிக்கிறேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இப்படி ஒரு வாக்குறுதியை அதிமுகவும் அதன் கூட்டணி கட்சியான பாஜகவும் தர முடியுமா என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். நீட் தேர்வு விவகாரத்தில் மத்திய அரசையும் ஆளுநரையும் கண்டித்து தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் திமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், மா சுப்பிரமணியன், திமுக எம்பி தயாநிதி மாறன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய உதயநிதி ஸ்டாலின், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று கூறினார்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை ஓட ஓட விரட்டுங்க. கீழே இறக்கி காங்கிரஸ் ஆட்சியை, நம்முடைய கூட்டணி ஆட்சியை உட்கார வச்சுன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து நீட் தேர்வு ரத்தாகும். அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் அந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்.
நீட் தேர்வுக்காக திமுக உண்ணாவிரதம் இருந்தது ஏமாற்று வேலை என்றும், ஆட்சிக்கு வந்த பின்னும் நீட் தேர்வை ரத்து செய்ய இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
அந்த நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு உண்ணாவிரத போராட்டம் மிகப்பெரிய நாடகம். திரு ஸ்டாலின் என்ன பேசினார்? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். ஆட்சிக்கு வந்து என்ன நீட் தேர்வுக்கு முயற்சி எடுத்தீங்க?
மதுரையில் அதிமுக பொன்விழா எழுச்சி மாநாடு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பின்னர் நடைபெற்ற முதல் மாநாடு என்பதால் பிரம்மாண்ட மேடை உள்ளிட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. மாநாட்டின் முதல் நிகழ்வாக அதிமுக தொடங்கப்பட்ட ஐம்பத்தோராவது ஆண்டை குறிக்கும் வகையில் ஐம்பத்தோரு அடி உயரம் கொண்ட கம்பத்தில் எடப்பாடி பழனிசாமி அதிமுக கொடியை ஏற்றி மாநாட்டை தொடங்கி வைத்தார். அப்போது ஹெலிகாப்டரில் இருந்து ரோஜா மலர்கள் தூவப்பட்டன. பின்னர் அதிமுக அரசின் சாதனைகளை விளக்கக்கூடிய கண்காட்சியை எடப்பாடி பழனிசாமி தொடங்கி வைத்தார். மதுரையில் நடைபெற்ற அதிமுக எழுச்சி மாநாட்டில் திருக்குறளை தேசிய நூலாக அங்கீகரிக்க வேண்டும், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து அளிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சென்னை வேப்பேரியில் ஓ பி எஸ் அணியின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், வைத்திலிங்கம், கு ப கிருஷ்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது பேசிய ஓ பன்னீர்செல்வம் நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்களை நிறுத்தப் போவதாக அறிவித்தார். நெல்லை மாவட்டம் களக்காடு பகுதியில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நடைப்பயணம் மேற்கொண்டார். கோவில்பத்து பகுதியில் உள்ள டீ கடை ஒன்றில் தொண்டர்களோடு இணைந்து அண்ணாமலை டீ குடித்தார். பின்னர் சாலையில் நின்றிருந்த சிறுவர்களுடன் உரையாடிய அண்ணாமலை பாக்ஸ் கட்டிங் ஸ்டைலில் முடிவெட்டிருந்த சிறுவனுக்கு அறிவுரை வழங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற நடைப்பயணத்தின்போது நகராட்சியின் பதினேழாவது வார்டு சுயேட்சை கவுன்சிலர் சங்கர நாராயணன் அண்ணாமலைக்கு சால்வை அணிவித்து தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். கோயம்பேடு மார்க்கெட்டை திருமழிசைக்கு மாற்றக்கூடாது என்று தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். சென்னை பெருங்குடி கந்தன்சாவடி சந்திப்பில் தென்சென்னை தெற்கு மாவட்ட தேமுதிக சார்பில் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதை முன்னிட்டு பொருளாளர் பிரேமலதா கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக உண்ணாவிரதம் ஒரு அரசியல்தான் என்றும் அதனால் நீட் ஒழியும் என்றால் வரவேற்கிறோம் என்றும் கூறினார். ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பனிரண்டு பேரை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி வருவாய்த்துறை செயலாளராக ராஜாராமன் ஐ ஏ எஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். தொழிலாளர் நலத்துறை செயலாளராக குமார் ஜெயந்த், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை செயலாளராக சிஜி தாமஸ், தொழிலாளர் நலத்துறை ஆணையராக அர்ச்சனா பட்நாயக் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பக யானைகள் முகாமில் யானைகளுக்கு உணவு வழங்கும் முறையை வனத்துறை முதன்மை செயலர் சுப்ரியா சாஹூ தனது டுவிட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இது தொடர்பான வீடியோவில் அரிசி, ராகி, கரும்பு, தேங்காய் உள்ளிட்ட சத்தான உணவு வகைகள் யானைகளுக்கு கொடுக்கப்படுகின்றன. முகாமில் உள்ள இருபத்தெட்டு யானைகளுக்கு காலை, மாலை என இருவேளையும் உணவு வழங்கப்படுவதாக சுப்ரியா சாஹூ தெரிவித்துள்ளார். ஓசூர் அருகே கிராமத்திற்குள் இரண்டு காட்டு யானைகள் நுழைந்ததால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். மரக்கட்டா வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய இரண்டு காட்டு யானைகள் ஒட்டர்பாளையம், பிக்கனப்பள்ளி உள்ளிட்ட கிராமத்திற்குள் சுற்றித் திரிந்தது. அங்கு விவசாய பயிர்களை சேதப்படுத்திய யானைகள் பொதுமக்களை விரட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் அச்சமடைந்த பொதுமக்கள் காட்டு யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்ட வனத்துறையினர் நடவடிக்கை வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். சென்னை சூளைமேடு பகுதியில் ஆட்டோவில் தவறவிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான நகையை உரியவரிடம் ஓட்டுநர் ஒப்படைத்தார். அசோக் நகரைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் பார்த்திபன் என்பவர் தியாகராய நகரில் பெண் ஒருவரை ஏற்றிக்கொண்டு சூளைமேடு வரை சவாரி சென்றார். பின்னர் ஆட்டோவில் சிறிய பை இருந்ததை அறிந்த பார்த்திபன் அதை திறந்து பார்த்தபோது நகை, தொலைபேசி எண் இருந்தது தெரியவந்தது. உடனடியாக அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்ட ஓட்டுநர் பையை தவறவிட்ட பெண்ணிடம் விவரங்களை தெரிவித்தார். தொடர்ந்து சூளைமேடு காவல் நிலையத்தில் போலீசார் முன்னிலையில் அந்த பெண்ணிடம் நகையை ஆட்டோ ஓட்டுநர் ஒப்படைத்தார். அவருக்கு போலீசார் பாராட்டுகளை தெரிவித்தனர். வேலூர் அரசு மருத்துவமனையில் கடத்தப்பட்ட குழந்தையை நான்கு தனிப்படைகள் அமைத்து எட்டு மணி நேரத்தில் மீட்ட போலீசாருக்கு உறவினர்கள் நன்றி தெரிவித்து வீடியோ வெளியிட்டது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தங்கச்சி குழந்த மணி மூன்று மணிக்கு தொலைஞ்சு போயிடுச்சுங்க சார். பக்கத்தில் இருந்த பெட்லேருந்து ஒரு லேடிஸ் வந்து தூக்கின்னு போயிட்டாங்க. இப்போ எல்லாரும் தேடி கண்டுபிடிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
கோவை கொடிசியா மைதானத்தில் நடைபெற்ற ஏ ஆர் ரஹ்மானின் இசை நிகழ்ச்சியில் ரசிகர்களுக்கும் பவுன்சர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பானது. சுமார் நாற்பதாயிரம் பேர் வரை கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் டிக்கெட் வாங்கியவர்களுக்கு இருக்கை கொடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பவுன்சர்களுக்கும் ரசிகர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் ரசிகர்கள் தடுப்புகளை உடைத்துக் கொண்டு மேடையை நோக்கி சென்றதால் பரபரப்பானது. இமயமலை ஜார்க்கண்ட் பயணத்தை முடித்துவிட்டு உத்தரப்பிரதேசம் சென்ற ரஜினிகாந்த் அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், சமாஜ்வாடி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் உள்ளிட்டோரை சந்தித்து பேசினார். தொடர்ந்து அயோத்தியில் உள்ள பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஹனுமன் கர்கி கோயிலுக்கு மனைவியுடன் சென்று சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் ரஜினிகாந்த் தான் மிகவும் பாக்கியசாலி எனவும் எப்போதும் இங்கு வர விரும்பியதாகவும் கூறினார். தொடர்ந்து அயோத்தியில் கட்டப்பட்டு வரும் ராமர் கோவிலை ரஜினிகாந்த் பார்வையிட்டார். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே உள்ள பிரசித்தி பெற்ற சூரியனார் கோவிலில் நடைபெற்ற ஆவணி மாத மகாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நவகிரகங்களில் ஒன்றான சூரியனார் கோவிலில் மகா அபிஷேகம் நேற்று நடைபெற்றது. பஞ்சாமிர்தம், தேன், பால், சந்தனம் உள்ளிட்ட பதினாறு வகையான வாசனை திரவியங்களைக் கொண்டு சுவாமிக்கு அபிஷேகங்கள் செய்யப்பட்டன.
தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, அரியலூர், கடலூர், நீலகிரி, காரைக்காலில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேரளாவில் ஓணம் பண்டிகையையொட்டி மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்பதற்காக அத்தசமய ஊர்வலத்தை முதலமைச்சர் பினராயி விஜயன் தொடங்கி வைத்தார். திருப்பணித்துரா நகர வீதிகளில் வலம் வரும் அத்தசமய ஊர்வலத்தை கோட்டயத்தில் உள்ள திருக்காக்ரா மகாதேவர் கோவிலில் முதலமைச்சர் பினராயி விஜயன் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நடிகர் மம்முட்டி கலந்து கொண்டார். கேரளாவில் ஓணம் பண்டிகை கொண்டாட்டங்கள் களைகட்டத் தொடங்கியுள்ளன. காவிரி விவகாரம் தொடர்பாக வரும் புதன்கிழமை அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், உச்சநீதிமன்றத்தில் காவிரி விவகாரம் தொடர்பான வழக்கை எதிர்கொள்ள உரிய வாதங்களுடன் தயாராக இருப்பதாக கூறினார். காவிரி விவகாரம் தொடர்பாக வரும் புதன்கிழமையன்று அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் அக்கூட்டத்திற்கு பின் முக்கிய முடிவு எடுக்கப்படும் எனவும் டி கே சிவக்குமார் தெரிவித்துள்ளார். ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியின் சகோதரியும் ஒய் எஸ் ஆர் தெலுங்கானா கட்சியின் தலைவருமான ஷர்மிளா ஹைதராபாத்தில் கைது செய்யப்பட்டார். போலீசாரால் தாக்கப்பட்ட நபருக்கு நீதி கேட்டு கட்சித் தொண்டர்களுடன் ஷர்மிளா ஹைதராபாத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது போலீசார் அப்புறப்படுத்த முயன்றதால் இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்ட ஷர்மிளாவை போலீசார் கைது செய்தனர். அவரை பெண் போலீசார் வலுக்கட்டாயமாக அழைத்து சென்றதால் தள்ளுமுள்ளு உண்டாகி பரபரப்பு ஏற்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் ரயில் நிலையத்தில் டிக்கெட் பரிசோதகரும் போலீசாரும் மோதிக்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பிகானேர் விரைவு ரயில் வந்து நின்றதும் அதிலிருந்த ஒரு டிக்கெட் பரிசோதகரை போலீசார் கீழே இழுத்து அழைத்து செல்ல முயன்றார். இதையடுத்து இரு தரப்புக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் போலீசார் இருவரை ரயிலுக்குள் இழுத்து சென்ற டிக்கெட் பரிசோதகர் தாக்குதலில் ஈடுபட்டார். இதனால் பயணிகள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டது. இம்மோதலுக்கான காரணம் தெரியவில்லை. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அமெரிக்காவின் வாஷிங்டன் மாகாணத்தில் உள்ள ஸ்போகேன் பகுதியில் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. வேகமாக பரவி வரும் காட்டுத்தீயால் சுமார் பத்தொன்பதாயிரம் ஏக்கரில் உள்ள மரங்கள் தீயில் எரிந்து கருகி வருகின்றன. காட்டுத்தீயில் சிக்கி ஒருவர் உயிரிழந்த நிலையில் நூற்று தொன்னூறு குடியிருப்புகளும் தீயில் சேதமடைந்துள்ளன. இதனால் அப்பகுதியில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இதனிடையே காட்டுத்தீயால் உருக்குலைந்த ஹவாயின் மவுயி தீவை பார்வையிட அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இன்று செல்லவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தை மிரட்டி வந்த ஹிலாரி புயல் பாஜா கலிபோர்னியா தீபகற்ப பகுதியில் கரையை கடந்தது. இதனால் சாண்டியாகோ உள்ளிட்ட பல நகரங்களில் சூறாவளி காற்றுடன் பெய்த கனமழையால் சாலைகளில் வெள்ளம் சூழ்ந்தது. கார் உள்ளிட்ட வாகனங்கள் தண்ணீரில் மிதந்தபடி சென்றன. புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் பலத்த சேதம் ஏற்படவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்காவின் தென்மேற்கு பகுதிக்கு சென்ற ஹிலாரி புயல் நிலப்பகுதியை கடந்து வலுவிழக்க நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும் என்பதால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். ரஷ்யாவின் லூனா டுவெண்டி ஃபைவ் விண்கலம் நிலவின் மேற்பரப்பில் மோதி நொறுங்கியதாக ரோஸ்கோஸ்மோஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த பத்தாம் தேதி சோயூஸ் ராக்கெட் மூலம் லூனா டுவெண்டி ஃபைவ் விண்கலத்தை நிலவுக்கு ரஷ்யா செலுத்தியது. கடந்த பதினாறாம் தேதி நிலவின் சுற்றுவட்ட பாதையை அடைந்த லூனா டுவெண்டி ஃபைவ் விண்கலம் இன்று நிலவின் தென்பகுதியில் தரையிறங்கும் என தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் லூனா டுவெண்டி ஃபைவ் விண்கலத்துடனான தகவல் தொடர்பில் இடையூறு ஏற்பட்ட நிலையில் திட்டமிட்ட சுற்றுப்பாதையிலிருந்து விலகிய விண்கலம் நிலவின் மேற்பரப்பில் மோதி நொறுங்கியதாக ரோஸ்கோஸ்மோஸ் தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்தியாவின் சந்திரயான் த்ரீ விண்கலம் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஆறு நான்கு மணியளவில் திட்டமிட்டபடி நிலவில் தரையிறங்கும் என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. அயர்லாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. டப்ளின் நகரில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தைந்து ரன்கள் குவித்தது. பின்னர் களமிறங்கிய அயர்லாந்து அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்று ஐம்பத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் முப்பத்து மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்திய அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் தொடரையும் கைப்பற்றியது. காயத்திலிருந்து குணமடைந்து ஓராண்டுக்கு பின் இந்திய அணிக்கு திரும்பிய பும்ரா கேப்டனாக பொறுப்பேற்று டி டுவெண்டி தொடரை வென்று கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் நீட் தேர்வு நிச்சயம் தமிழ்நாட்டில் இருக்காது. முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. இத்தகைய வாக்குறுதியை அதிமுகவும் பாஜகவும் அளிக்க முடியுமா என்றும் கேள்வி. நீட் தேர்வுக்காக திமுக உண்ணாவிரதம் இருந்தது ஏமாற்று வேலை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காட்டம். திமுக ஆட்சிக்கு வந்த பின்னும் நீட் தேர்வை ரத்து செய்ய இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றச்சாட்டு. மதுரை அதிமுக பொன்விழா எழுச்சி மாநாட்டில் முப்பத்தி இரண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றம். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து அளிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தல். ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பன்னிரண்டு பேரை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவு. வருவாய்த்துறை செயலாளராக ராஜா ராமனும் தொழிலாளர் நலத்துறை ஆணையராக அர்ச்சனா பட்நாயக்கும் நியமனம். காவிரி விவகாரம் தொடர்பாக நாளை மறுநாள் அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு. கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் தகவல். தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட ஒய் எஸ் ஆர் தெலுங்கானா கட்சித் தலைவர் ஷர்மிளா ஹைதராபாத்தில் கைது. பெண் போலீசார் வலுக்கட்டாயமாக அழைத்து சென்றதால் தள்ளுமுள்ளு பரபரப்பு. ரஷ்யாவின் லூனா டுவெண்டி ஃபைவ் விண்கலம் நிலவின் மேற்பரப்பில் மோதி நொறுங்கியதாக அறிவிப்பு. இந்தியாவின் சந்திரயான் த்ரீ விண்கலம் நாளை மறுநாள் திட்டமிட்டபடி நிலவில் தரையிறங்கும் என இஸ்ரோ தகவல். அயர்லாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி. இந்திய கிரிக்கெட் அணி அபார வெற்றி, தொடரையும் கைப்பற்றி சாதனை. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.